கதை மூலம் கழித்தல். சிறுத்தை, எல்லோ கிரையான். நீயும் கணித மேதைதான். ஒளிமரபு சொற்கள். ஒளிமரபு சொற்கள்.
சொல்லுங்க.
பலூனில் ஒற்றை எண்களுக்கு வண்ணம் இரட்டை மஞ்சள் வண்ணமும் இரட்டை எண்களுக்கு சிவப்பு வண்ணமும் விடுதல்.
இந்த வந்துடுறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஒலித்து பார்ப்போம் எழுத்தை அறிவோம். வட்டம் வட்டம் செவ்வகம் முக்கோணங்களில் உருவங்கள் அமைத்தல். வண்ணம் தொட்டு பாடல். ஒளிந்து பிடித்து விளையாடுதல். மாணவர்கள் வரைந்த வட்டம், செங்கோணம், செவ்வகம், சதுரம். கைவரிசை. பழத்திற்குள் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை எழுதுக. காங்கா வரிசையோடு எழுத்துக்களையும் சொற்களையும் பொருத்தி விளையாடுதல். அமைப்புகள். புள்ளி கோலங்கள். புள்ளிகளில் நேர்கோடுகளையும் வளைகோடுகளையும் பயன்படுத்தி புள்ளி கோலங்கள் வரைய மாணவர்களுக்கு பயன்படுத்துதல். காய்கறி பண்ணை தொடர் கூட்டல். கூட்டல் எண்கள் 20 வரை கூட்டுக. புள்ளிகளை இணைத்து படத்திற்கு வண்ணம் தீட்டுக. தொகுப்புகளின் எண்ணிக்கை, ஒவ்வொரு தொகுப்பிலும் உள்ள மரங்களின் எண்ணிக்கை, மொத்த மரங்களின் எண்ணிக்கை, கூட்டல் விவரம், பெருக்கல் விவரம். கற்றல் எண்கள் 51 முதல் 99 வரை. மாணவர்களுக்கு மாயச்சதுரம் வரைந்து விளையாடுதல். மாணவர்களுக்கு மாயச்சதுரம் எப்படி கூட்டினாலும் கூட்டுத்தொகை 150 வர வேண்டும். கூட்டலின் மொத்தம் 51. கூடுதல் படம் வரைந்து மாணவர்களுக்கு விளையாட்டு காண்பித்தல். பொருள்களையும் அதன் அடிப்படை வடிவங்களையும் பொருத்துதல். கழித்தல் எண்கள் 20 வரை பயணம் செய்வோம். கலைச்சொற்கள். வரிசை எண்களும் குறிப்பிட்ட எண்களும் பயணம் செய்வோம். வண்ணமிட்டு மகிழ்தல். மாணவர்களுக்கு படங்களை வரைந்து சொல்ற இடத்துல வண்ணமிட்டும் அவர்களை மகிழச் செய்கிறது. அரைவட்டம். படங்களை காண்பித்து பெயர்களை கூறச் சொல்லுதல். பள்ளிக்கூடம்.
படங்களை காண்பித்து என்ன நிகழ்வுகள் என்று கூறச் செய்தல். கற்றல் விளைவு: 2 அலகு வர்ற மாதிரி சதுரங்கள் போட்டு பரப்பளவு கண்டுபிடித்தல். வட்டம், வட்டத்தில் வந்து அரை, நாண், விட்டம், ஆரம் கண்டுபிடித்தல். படங்களையும் பெயர்களையும் பொருத்துதல். பெயர்களின் பொருள்களை கூறச் செய்தல். மாணவர்களை படங்களை பார்க்க செய்து என்ன செய்கிறார்கள் என்று கவனிக்க செய்தல். சதுரத்தின் 4 பக்கங்களின் அளவுகளின் கூடுதல் அதன் சுற்றளவுகளை கண்டுபிடித்தல். ஒழுங்கான உருவம் அடையாளம் காணுதல். கா வரிசையில் வார்த்தைகளை பொருத்துதல்.
அப்படியே இது பண்ணிப்போமா?